வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய பசும்பொன் அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பசும்பொன்னில் அமைஞ்சிருக்கக்கூடிய உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வீட்டை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த வீட்டில் தான் வந்து பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து பிறந்திருக்கிறாரு. இந்த வீட்டை வந்து பழமை மாறாமல் அப்படியே புதுப்பிச்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கோவில் இருக்கு இல்லையா, அந்த நினைவிடம் பக்கத்தில் தான் வந்து இந்த வீடும் இருக்கு. பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் ஐயா பிறந்த இந்த வீட்டில் அவர் சம்பந்தமான எல்லா பொருட்களுமே வச்சிருக்கிறாங்க. அவர் பயன்படுத்தின சில பொருட்களுமே வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் அவருடைய ஃபோட்டோஸு, அவருடைய சிலை, அவரை பற்றி வெளிவந்த நியூஸு, அந்த நியூஸ் பேப்பரோட கட் சைஸு, அது எல்லாமே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் பேசி பழகுன நபர்களுடைய புகைப்படங்கள் அது எல்லாமே வந்து இந்த வீடு ஃபுல்லாகவே வச்சிருக்கிறாங்க. முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்து 6 மாத கை குழந்தையா இருக்கிறப்பயே அவருடைய அம்மா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறமும் பாட்டியோட அரவணைப்புல அவர் வளர்றாரு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பட்டி அப்படின்ற கிராமத்துல தான் அவர் வளர்றாரு. 6 மாத குழந்தையா இருக்கும் பொழுதே தாயை தவறவிட்ட முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து கமுதியை சேர்ந்த ஆயிஷா பேபி அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெண் தான் வந்து பால் கொடுத்து வளர்க்குறாங்க. 1954ல மொழிவாரி மாநில பிரிவினை எதிர்த்து மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. அதை வந்து ராஜாஜியோட அரசு வந்து பலவந்தமா அடக்குறாங்க. அந்த சமயத்துல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை ஒரு வழக்குனால கைது செய்ய சொல்லி பிடிவாரண்ட் போடுறாங்க. இதனால பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா வந்து கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கிறாரு. அந்த சமயத்துல தான் அவருக்கு சின்ன வயசுல பாலூட்டி வளர்த்த அந்த இஸ்லாமிய தாயான ஆயிஷா பேபி வந்து காலமாயிடுறாங்க. முத்துராமலிங்க தேவர் எப்படியும் வந்து அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய இறுதி ஊர்வலத்துக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி அவரை பிடிக்கிறதுக்காக போலீஸும் கமுதியை வந்து முற்றுகையிட்டு காத்திருக்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய பெரியவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து ஆயிஷா பேபி அவர்களுடைய உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு தேவர் திருமகனார் போயிருக்கிறாரு. இந்த விஷயம் அங்க இருக்கக்கூடிய காவலர்களுக்கு 1 மணி நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கே தெரியுமாமா. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்தது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கும். இங்க வந்து விசாரிக்கிறப்பதான் எங்களுக்கே இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெரியும். தேவர் திருமகனார் அரசியல்ல எவ்வளவு ஈடுபாடா இருந்தாரோ அதே அளவுக்கு ஆன்மீகத்திலையும் அவ்வளவு ஈடுபாடா இருந்தாரு. அவரு வள்ளலார் மேல கொண்ட பக்தியின் காரணமாக அவருடைய பூஜை ரூமுக்கே பாத்தீங்க அப்படின்னா வள்ளலார் இல்லம் அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கிறாரு. தேவர் திருமகனாருடைய பூஜை அறையில பாத்தீங்க அப்படின்னா முருகனுடைய திருவுருவ படமும் விவேகானந்தருடைய திருவுருவ படமும் இருக்கும். ஏன்னா முருகனுடைய தீவிரமான பக்தராக தேவர் திருமகனார் இருந்தாரு. அதே மாதிரி விவேகானந்தரை வந்து தன்னுடைய ஆன்மீக குருவா ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே நடந்தவர் தான் தேவர் திருமகனார். தேவர் திருமகனார் பிறந்த இந்த வீட்டில் ஒவ்வொரு அறையிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் பயன்படுத்தின பொருட்கள், அவர் படித்த புத்தகங்கள், இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியாக வச்சிருக்கிறாங்க. அந்த ரூம்லாம் பூட்டி இருக்கிறதுனால நம்ம உள்ளே போய் அதை பார்க்க முடியல. நீங்கள் ராமநாதபுரம் பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம இங்கே பசும்பொன்னில் இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் வீடையும் அந்த கோவிலையும் வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.